கணவர் வருண் ஐபிஎஸ், மனைவி வந்திதா ஐபிஎஸ் இருவரையும் பிரித்த சீமான், நடந்தது என்ன? தமிழ்நாட்டில் தற்பொழுது மிகவும் பிரபலமான ஐபிஎஸ் அதிகாரி என்றால் அது வருண்குமார் ஐபிஎஸ் தான். திருச்சி எஸ்பியாக இருந்த வருண்குமார் தற்போது பட்டி தொட்டி எங்கும் பிரபலம். சிறப்பான அதிகாரி, நேர்மையான அதிகாரி என்றெல்லாம் பெயரெடுத்த வருண்குமார் சமூக வலைதளங்களிலும் மிகவும் ஆக்டிவாக இருந்து வந்தவர். மற்ற காவல்துறை அதிகாரிகளைப் போல் இல்லாமல் ரீல்ஸ், இன்ஸ்டா ஸ்டோரிஸ் என தனது ஐபிஎஸ் வாழ்வை மிகவும் உற்சாகமாக கழித்து வருபவர். திருச்சி எஸ்பியாக இருந்த வருண்குமார் அண்மையில் பதவி உயர்வு பெற்று திருச்சி சரக டிஐஜியாக உயர்ந்துள்ளார். இவர் உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த தமிழ்நாடு கேடர் ஐபிஎஸ் அதிகாரி வந்திதா பாண்டேவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்திதா வருண்குமார் திருமணம் நடைபெற்றது. இவர்களுக்கு மூன்று குழந்தைகள் உள்ளனர். முதலில் ஒரு குழந்தையும் பிறகு இரட்டை குழந்தைகளுக்கும் வருண் வந்திதா தம்பதியினர் பெற்றோராக இருக்கின்றனர். வருண்குமாரும் சரி, வந்திதாவும் சரி பணியில் பல அதிரடிகளை காட்டியவர்கள். நாம் தமிழர் கட்சியின் சீமானுக்கு நெருக்கமானவர்களை கைது செய்து சீமான் ரகசியங்களை வெளியிட்டதில் வருண்குமாருக்கு மிகப்பெரிய பங்குண்டு. இதேபோல் வந்திதாவும் கரூர் எஸ்பியாக இருந்தபோதுதான் அதிமுக அமைச்சர்களின் பினாமிகளாக வலம் வந்த அன்புநாதன் வீட்டில் ரெய்டு நடந்தது. இதேபோல் இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு முன்னதாக கண்டெய்னரில் சென்ற ஐநூற்று எழுபது கோடி ரூபாய் பணத்தை பிடித்ததும் வந்திதாதான். அதிமுக ஆட்சியில் அதிமுக அமைச்சர்களுக்கே எதிராக இருந்த வந்திதா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு புதுக்கோட்டை எஸ்பி ஆனார். இவரது கணவர் வருண்குமார் திருச்சி எஸ்பி ஆனார். இப்போதுதான் சீமானுடன் வருண்குமாருக்கு பிரச்சனை தீவிரமானது. திருவள்ளூர் எஸ்பியாக வருண்குமார் இருந்தபோது தனியார் தொழிற்சாலை தொடர்பாக வதந்தி பரப்பியதாக சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்டார். அப்போது முதல் நாம் தமிழர் கட்சிக்கு வருண்குமார் பகைவரானார். சாட்டை துரைமுருகனை கைது செய்த பிறகு கொதித்து எழுந்த சீமான் ஐபிஎஸ் அதிகாரியாக வருண்குமாரின் ஜாதி பின்னணியை எல்லாம் நோண்டி எடுத்தார். வருண்குமாருக்கு தேவர், நாடார், தேவேந்திர குல வேளாளர் என்றால் ஆகாது என்றெல்லாம் பேட்டியை கொடுத்து பரபரப்பை பற்ற வைத்தார். பதிலுக்கு நாம் தமிழர் கட்சியினர் பலரை வருண்குமார் பிடித்து சிறையில் அடைத்தார். மோதல் தீவிரமான நிலையில் வருண்குமாரின் குடும்பத்திற்கு எதிராக சமூக வலைதளங்களில் தாக்குதல் அதிகமானது. இதனால் வருண்குமாரும் அவரது மனைவி வந்திதாவும் சமூக வலைதளங்களில் இருந்து ஒதுங்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் சீமானுக்கு எதிராக திருச்சி நீதிமன்றத்தில் பிரைவேட் வழக்கு தொடர்ந்தார் வருண்குமார். இதுதான் சீமானை மிகவும் உக்கிரமாக்கியது. செய்தியாளர்களை சந்தித்த சீமான், ஐபிஎஸ் அதிகாரிகள் வருண்குமார், வந்திதா ஏன் பக்கத்து பக்கத்து மாவட்ட எஸ்பிக்களாக உள்ளனர்? வருண்குமார் திருச்சி எஸ்பியாக இருக்கும்போது வந்திதா எப்படி புதுக்கோட்டை எஸ்பியாக உள்ளார்? அரசு பணத்தில் இருவரும் சுற்றுலா சென்று வருகிறார்களா? எத்தனையோ எஸ்பிக்களை மாற்றும் போது வருண்குமார் வந்திதா மட்டும் இடமாற்றம் செய்யப்படாதது ஏன் என்றெல்லாம் சீமான் கேள்வி எழுப்பினார். இந்த நிலையில் வருண்குமார் மற்றும் வந்திதாவிற்கு டிஐஜியாக பதவி உயர்வு கிடைத்தது. திருச்சி டிஐஜியாக வருண்குமார் நியமிக்கப்பட்ட நிலையில் திண்டுக்கல் டிஐஜியாக வந்திதா நியமிக்கப்பட்டார். பதவி உயர்வுக்கு பிறகும் கணவன் மனைவிக்கு பக்கத்து பக்கத்து மாவட்டமா, வருண்குமாருக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சலுகைகள் என்று மறுபடியும் சீமான் முழங்கினார். இந்த நிலையில்தான் திடீரென மத்திய அரசின் பணிக்கு சென்றுள்ளார் வந்திதா பாண்டே. தமிழ்நாட்டின் மிக முக்கிய காவல் சரகமான திண்டுக்கல் டிஐஜி பதவி வேண்டாம் என்று கூறிவிட்டு மத்திய அரசின் இளைஞர் விவகாரத்துறை டிஐஜி எனும் டம்மி போஸ்டிற்கு வந்திதா சென்றுள்ளார். இதற்கு காரணம் சீமான் கொடுத்த குடைச்சல்தான் என்கிறார்கள். விரும்பி டிஐஜி போஸ்டிங் வாங்கிவிட்டு உடனடியாக வந்திதா மத்திய பணிக்கு திரும்பியது சீமான் தொடர்ந்து தங்களை டார்கெட் செய்வார், தேவையில்லாத பிரச்சனை எதற்கு என வந்திதா ஒதுங்கி சென்றதுதான் என்கிறார்கள். மேலும் கணவன் மனைவி அருகாமை மாவட்டங்களில் பணியாற்றுகிறார்கள் என சீமான் தொடர்ந்து பேசுவது எதிர்காலத்தில் தங்கள் சர்வீசுக்கு கரும்புள்ளியை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் வருணும் வந்திதாவும் பிரிந்து வேறு வேறு இடத்தில் பணியாற்ற முடிவு செய்துள்ளதாக சொல்கிறார்கள்.